ஹாய் ஹலோ கைஸ், சமீப காலகட்டமாக dhanush ஓட பேர் நிறைய இடத்துல அடிப்படை தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அவருடைய விவாகரத்து அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து அன்னையில் இருந்து இன்றைக்கி ரீசெண்டாக சுசித்ரா பேசிகிட்டு இருக்கிற விஷயத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் dhanush ஐ பற்றி பேசிடுறாங்க, சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே viral ஆக போயிட்டுருக்கான ஒரு விஷயம், அதை பற்றி தான் இந்த video நம்ம இப்போ பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் dhanush இப்போ ரொம்பவே பிஸியாக வந்து பார்த்திங்கன்னா ராயன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு அடுத்த படமான குபேரா படத்துலையும் ரொம்பவே சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயமும் அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்தை எல்லாமே, அதாவது dhanush ரீசெண்ட் டேஸில் வந்து அவருடைய பேர் அதிகமாக பேசப்பட்டாலும் இவர் எந்த ஒரு social media லையோ இல்லை ட்விட்டரோ எக்ஸ் வலையத்திலையோ எந்த இடத்துலையுமே இதுக்கான ரிப்ளேவோ இதுக்கான பதில் பேச்சு எங்கேயுமே பேச கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நான் என்னுடைய வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன், அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கையாளுந்துட்டு சூப்பராக டெக்னிக் பண்ணி போயிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. பட் எதுக்குமே அவர் இன்ன வரைக்கும் ரிப்ளேவே கொடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் இவருடைய விஷயத்தை இன்னும் வைப் பண்ணுறாங்களா இல்லை இந்த video வை viral பண்ணுறாங்களான்னு தெரியல. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு video பேசி போட்டிருப்பாரு, நான் கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், எனக்குள்ளே எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, என்னுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எந்த அளவுக்கு எனக்கு பதட்டமோ அந்த மன அழுத்தமோ அந்த விஷயம் இருக்குமோ அந்த விஷயம் நல்லாவே என் மனைவிக்கும் தெரியும், அந்த மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் சப்போர்ட்டாக இருந்து என்ன நல்லாவே கேர் பண்ணி கொண்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பேசியிருப்பாங்க. அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்பவே ஐஸ்வர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியும் இவங்களால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஒய்ஃபு சப்போர்ட்டாக இருக்காங்கன்ற விஷயத்த பேசியிருப்பாங்க. அந்த video வந்து பார்த்திங்கன்னா இப்போ இணையத்தில் ரொம்பவே viral ஆக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் dhanush aishwaryaவோட விவாகரத்து ரசிகர்களுக்கு நிறையா பேர் அதிர்ச்சியை கொடுத்திருந்தாலும் இவங்க மறுபடியும் சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் வரப்போகுது. ஸோ இவங்களுக்கு லீகலாக அதாவது divorce கிடைக்குமா இல்லை இவங்க ரிவோக் பண்ண போகிறாங்களா அப்படின்ற விஷயத்தையும் பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் divorce அப்படின்ற விஷயத்தை இவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட போகிற ஆட்கள் இவங்க குடும்பத்துக்கு அப்புறம் dhanush உடைய ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரப்போகிற சர்ச்சைகளாகட்டும், இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய இஷ்யூஸ் ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் open talk இருக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் இவங்களுடைய divorce கன்ஃபார்மாக இல்லையான்றதை பற்றி தான் இருக்க போகுது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான அப்டேட்டும் கிடைச்சிடும். ஸோ என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம்.